அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So department quota SI ப்ரிப்பரேஷனில் law with serious அப்படிங்கிற ஒரு சீரியஸ் தொடர்ச்சியாக நம்ம முக்கியமான சட்ட கேள்விகள் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கான கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்ட் 13 பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ நம்ம டார்கெட் வந்து ஒரு 50 சீரியஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி 12 சீரியஸ் நம்ம போட்டிருக்கோம். ஒரு சீரியஸில் கிட்டத்தட்ட 25 முதல் 30 கேள்வி நமக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு சீரியஸும் 30 கேள்வி அப்படின்னு வச்சுட்டா கூட உங்களுக்கு வந்து ஒரு 300 கேள்வி கிடைக்கும். இந்த 300 கேள்விகள் எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்விகள், கேட்க வாய்ப்புள்ள கேள்விகள், முக்கியமான கேள்விகள். ஸோ அதுலேயும் தொடர்ச்சியாக ஒரு 5-6 பதிவுகள் நம்ம அந்த BNSSஏ வந்து என்ன பண்ணிட்டுருக்கோம், கொடுத்துட்ருக்கோம். ஸோ தாலுக்கு எஸ்ஐ 2025 நமக்கு வந்து 260 வேகன்சி கொடுத்துருக்காங்க. நான் எப்போதுமே சொல்கிறது தான், நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் எஸ்ஐ இல்லை, ஃபிசிக்கலில் பாஸ் பண்ணால் எஸ்ஐ இல்லை, இன்டர்வியூவில் பாஸ் பண்ணணும், ஓவராலில் நம்மளுடைய நேம் வரணும் அப்படின்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் கட்டாயம் ஃபிக்ஸ் பண்ணுற கட் ஆஃபை விட 2 மார்க், 2 கேள்வி இல்லை, 2 மார்க் அல்லது 3 மார்க் கட்டாயம் கூட இருக்க வேண்டும். ஸோ டோட்டல் வேக்கன்சி 260 அப்படின்னா ஓவரால் ஃபஸ்ட்டு ரிட்டன் ரிசல்ட்டில் வர்றப்பே உங்களுடைய ரேங்க் 150க்குள்ளே இருக்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. 260 வேக்கன்சி அப்படின்னா நம்ம 260 ரேங்கில் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வேலை கிடைக்குமுங்கிறது உறுதி செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இன்டர்வியூ மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தீவிரமாக படிங்க. 120 ரேங்குக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் எஸ்ஐ ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ ரிட்டன் எக்ஸாம் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டுமே நம்மளை முடிவு செஞ்சிருது. நினச்சி பாருங்கள், 2027 5 எக்ஸாம் நீங்கள் எஸ்ஐ ஆகணும், அது டிபார்ட்மெண்ட் கோட்டாவோ ஓப்பன் கோட்டாவோ 5 எக்ஸாம் எழுதணும். So preliminary, mains, Tamil eligibility, so SI இன்னும் ப்ரிலிமினரி எக்ஸாமு, இதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லாத ஒரு கனவான், அதாவது அது வந்து சாத்தியமே இல்லாத வாய்ப்பாக போயிடும். இது வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு மாதிரி என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ எத்தனையோ பேட்ச் இருந்திருப்பாங்க, எத்தனையோ நபர்கள் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமானா கிடைச்சிருக்காது. 260 வேக்கன்சி அப்படிங்கிறது இது வரைக்கும் கால்ஃபார் பண்ண எஸ்ஐலே அதிகபட்ச வேக்கன்சி. அப்போ இந்த முறை நம்ம எஸ்ஐ ஆகிறதுக்கு எந்த முயற்சி வேணாலும் செய்யலாம், செய்கிறவங்க எஸ்ஐ. ஓகே தானே? ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தோம் அப்படின்னா law, GK, Tamil, English, psychology A to Z அடங்கிய டிபார்ட்மெண்ட் கோட்டாவான டெஸ்ட் பேட்ச் வந்து 11/4/2020 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஃபீஸ் பார்த்தோம்னா 2500 ருபீஸ். நீங்கள் ஜாயின் பண்ணுறதா 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 100 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். லாஸ்ட் டேட்டு 11/4/2025. இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஸ்டடி மெட்டீரியல் தேவையோ A to Z நம்ம கொடுத்துருவோம். அது ஜிகே, தமிழாக இருந்தாலும் சரி, சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, கரண்ட் அஃபேர்ஸு, முக்கியமான தலைப்புகள், புக் பேக்கு, மேலும் மருத்துவம் எல்லாமே கொடுத்துருவோம். இதெல்லாம் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். லாவுக்கு புக்கு வாங்காத நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, புக்கு வாங்கிடுங்க. ஓகே தானே? ஸோ இன்றைய கேள்விகளை நம்ம பார்ப்போம். எதிரியை விசாரிப்பதற்கான அதிகாரம் 2023 இந்த கேள்வி வந்து என்ன பண்ணிருக்காங்க, கேட்டிருக்காங்க. எதிரியை விசாரிக்கலாம், நீதிமன்ற நடுவர் கேள்வி கேட்கலாம். அவர் கேள்வி கேட்டார் அப்படின்னா ஆன்சர் பண்ணணும். சப்போஸ் நம்ம எதிரியை கேள்வி கேட்குறோம் அப்படின்னா எதிரி ஒரு கேள்வியை ஆன்சர் பண்ணுறாப்புல, என்ன ஆன்சர் பண்ணுறாப்புல, ஆமாம் சார் நானும் என்னுடைய நண்பர் இவரும் சேர்ந்து தான் இந்த குற்றத்தை செஞ்சோம் அப்படிங்கிறப்ப அந்த நண்பரையும் குற்றத்துக்கு உள்ளாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிரிவு சொல்லுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேள்விக்கு எதிரியை விசாரிப்பதற்கான அதிகாரம் பற்றி சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 351 BNSS. 351 BNSS. எதிரி சாட்சி சொல்ல தகுதியுடையவர் என்பது பற்றி விளக்குகின்ற BNSS பிரிவு. இங்கே என்ன பார்த்தோம், எதிரியே கேள்வி கேட்கலாம், விசாரிக்கலாம். இங்கே எதிரியே என்ன பண்ணலாம், சாட்சி சொல்லலாம். ஸோ 353 BNSS. இது ஈஸியாக ஞாபகம் வச்சு நல்லா தெரிஞ்சுங்க. எதிரி சாட்சி சொல்கிறதுக்கு தகுதி உடையவர் அப்படின்னா எதிரியை நீதிமன்றம் என்ன பண்ணணும், மன்னிப்பளிக்கணும். மன்னிப்பளித்து அப்போ தானே அவர் வந்து சாட்சி சொல்லுவார் அப்படி நாம வச்சுங்க. அப்போ மன்னிப்பளிக்கிறது எந்த பிரிவுனா 343. ஸோ இது 353, இது 343. ஃபஸ்ட்டு மன்னிப்பளிக்கிறாங்க, கூட்டு குற்றவாளிக்கு மன்னிப்பளித்தல் 343 BNSS. மன்னிப்பு அளித்த பிறகு அவர் என்ன பண்ணுறாப்புல, நீ சாட்சி சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. 353. குற்றவாளிகளாக தோன்றுகிற வேறு ஆட்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரம் பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இதுதான் என்னது 358. Confession statement, based on the confession statement or any statement. ஒரு அக்யூஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறப்ப இன்னொரு கேஸில் உள்ள வழக்கின் விவரத்தை பற்றியும் மற்றொரு எதிரியை பற்றியும் இவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறப்ப இந்த வழக்கில் கொடுத்த அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு மற்றொரு வழக்கில் அவர் என்னவாக்கலாம் அப்படின்னா எதிரியாக்கலாம். வேறு ஆட்கள் மீது நடவடிக்கை குற்றவாளிகளாக தோன்றுகிற பொழுது, எப்பொழுது எதிரியானவர் வாக்குமூலம் அளிக்கும் பொழுது. நடுவர் முடிவெடுக்கக்கூடாத வழக்குகளின் நடைமுறை என்ன? சில வழக்குகள்லாம் நடுவர் முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன பிரிவு பார்த்தோம்னா, ஸோ 361. ஏன் இந்த இதை கொடுத்தோன்னா நடுவரே முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு படிக்கணும். எப்படி படிக்கணும்? ஏன்னா அதிகாரமே யாருக்கு அப்படின்னா நடுவருக்கு தான் இருக்குது. நடுவரே முடிவெடுக்கக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை வருது, அது எந்த பிரிவில் இருக்குது? 361 இருக்குது.
தீர்ப்பு பகிரப்படுவதற்கு முன் எந்த வேளையிலும் குற்ற வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதில் முழுக்க அதிகாரம். இப்போ ஒரு நம்ம சொல்லுவோம், கேஸு சார்ஜ் ஷீட்டு போட்ட பிறகு கம்ப்ளைண்ட்டும் அக்யூஸ்ட்டும் வந்து என்ன பண்ணுவாங்க, சார் நாங்கள் கேஸை வித்ட்ரால் பண்ணிடுறோம். வித்ட்ரால் நம்மளால் கொடுக்க முடியுமானா பண்ண முடியாது. அதெல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணியாச்சு, நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோர்ட்டில் போய் பார்த்துங்க. ஸோ த்ரூ கோர்ட் ஒன்லி என்ன பண்ண முடியும், கேஸை வித்ட்ராவல் பண்ண முடியும். ஸோ ரெண்டு இடத்துல வித்ட்ராவல் வரும். ஸோ இதை பார்த்து வச்சுங்க, இந்த இடத்துல தீர்ப்பு பகிரப்படுவதற்கு முன்பு எந்த வேளையிலும் குற்ற வழக்கை திரும்ப பெறுதல் தொடர்பாக நடைமுறை பற்றி சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ 360. இந்த வார்த்தைக்கான அர்த்தம் நமக்கு புரியுது அப்படின்னா செக்ஷன் புரியும், அப்போ தான் ஞாபகம் இருக்கும். ஸோ நான் படிக்கிறேன் சார், எனக்கு மறக்குது அப்படின்னா எனக்கு அது புரியல, அது மறக்குது, அது மனசில் நிற்கல, அதனால் மறக்குது. பற்றுகை செய்யப்பட்ட சொத்தினை திரும்ப ஒப்படைப்பதற்கான விண்ணப்பத்தை தள்ளுபடி செய்கின்ற கட்டளையிலிருந்து மேல்முறையீடு எங்கு செய்யலாம் அப்படின்னு சொல்கிற BNSS பிரிவு என்ன பிரிவு? சிம்பிளான கேள்வி. பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளிய சொத்தினை நம்ம பற்றுகை செய்கிறோம். பற்றுகை செஞ்ச சொத்து பற்றி என்ன பண்ணணும், உரிமை கோருவோர் என்ன பண்ணணும், ஆட்சேபனை தெரிவிக்கணும். அப்படி ஆட்சேபனை தெரிவித்து அந்த நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிட்டுனா அது எங்கே நம்ம மேல்முறையீடு செய்யணும், எந்த அமர்வு நீதிமன்றமோ இல்லை தலைமை நீதித்துறை நடுவரோ அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு பார்த்தோம்னா 89 BNSS, 89 BNSS. So திடீர்னு 89 போய் பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எவருக்காக பிடிக்கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதோ அவரை கைது செய்ய பின் என்ன நடைமுறை? பிடிக்கட்டளை பிறப்பிக்கப்பட்ட பின் அவரை கைது செய்த பிறகு என்ன நடைமுறை? 82 BNSS. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 72 பிடிக்கட்டளை பிறப்பிக்கிறாங்க, 82 நிறைவேற்றுறாங்க. 72 என்ன பண்ணுறாங்க, பிடிக்கட்டளை பிறப்பிக்கிறாங்க, 82 நிறைவேற்றுறாங்க. பிரிவு 84 BNSS எத்தனை நாட்களுக்குள் தன் முன் தோன்றுமாறு நீதிமன்றம் பகிரங்க அறிவிப்பை வெளியிடணும்? ஸோ 30 நாட்களுக்குள் அந்த பிரகடனப்படுத்த குற்றவாளிக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி. தலைமறைவு ஆகியுள்ள நபரின் சொத்தினை கைப்பற்றுதல், இது எல்லாருக்குமே தெரியும். 85 சப்கிளாஸ் இல்லை 85 ஞாபகம் வச்சுங்க, 85 BNSS. இது பாருங்கள், ஒரு தனி நபருக்கான அல்லது நிறுவனத்திற்கான அழைப்பாணையை அந்த நிறுவனத்தின் பங்குதாரருக்கோ அந்நிறுவனத்தின் செயல் சார்ந்த கூட்டமைப்புக்கோ சார்பு செய்யலாம்.
65 sub clause 2 BNSS. அழைப்பாணைக்கு பதிலாக அதனோடு கூட பிடிகட்டளை பிறப்பித்தல் பற்றி சொல்கிற பிரிவு 90. ஸோ பிடிகட்டளை பிறப்பித்த நீதிமன்றம் கருதியிருந்த ஆள் தான் கைது செய்யப்பட்டவர் என்று தோன்றுமானால் நிர்வாகத்துறை நடுவர் அல்லது மாவட்ட கண்காணிப்பாளர் அல்லது காவல் ஆணையர் அவர் நீதிமன்றத்திற்கு காவலில் கொண்டு போகும்படி உத்தரவிட வேண்டும். இது பாதியிலேருந்து பார்க்குறப்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ வட்டார வரம்புக்கு வெளியே ஒரு பிடிகட்டளை பிறப்பிக்கப்பட்டு ஒரு காவலர் நிறைவேற்ற போகும் பொழுது அவர் அக்யூஸ்டை பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு கன்சர்ன் காவல் கண்காணிப்பாளர் காவலர்கிட்ட கொண்டு போகிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க? நீதிமன்றத்திற்கு காவலில் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம்? உத்தரவிடலாம். புலன் விசாரணை அல்லது வழக்கு விசாரணை இருக்கும் பொழுது கேஸ் என்ன பண்ணுது? எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், அதில் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணுறோம். அரெஸ்ட் பண்ண அக்யூஸ்ட் நீதிமன்ற நடுவர்கிட்ட கொண்டு போகிறோம். நீதிமன்ற நடுவர் அவர் எதிரி பித்தராக இருக்கார், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அவரை ஜாமீனில் விடுவிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற பிரிவு. இதில் கீ பாயிண்ட் என்ன அப்படின்னா, எதிரியை ஜாமீனில் விடுவிக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவுன்னு பார்த்தோம் அப்படின்னா 369, 369. எதிரியை ஜாமீனில், சரி சரி இல்லை நான் தான் வந்து எழுதலை, பார்த்து வச்சுங்க. எதிரி இந்த இடத்துல எதிரி பித்தராக இருக்கும் பொழுது, எதிரி பித்தராக உள்ள எதிரி, ஏன்னா சாதாரண எதிரியை வந்து பிணையில் விடக்கூடாதுல, ஜாமீன் இல்லை. நீதி நிர்வாகத்தை பாதிக்கும் குற்றம் அப்படின்னாவே நம்ம எங்கே போயிடணும்? எந்த அத்தியாயத்துக்கு போயிடணும்?
215
நீதி நிர்வாகத்தை பாதிக்கும் குற்றத்தில் முறையிடுபவர் முறையான நபராக இல்லை. பாதிக்கப்பட்ட நபர் தான் என்ன பண்ணணும்? அந்த கன்சர்ன் போலீஸ் தான் என்ன பண்ணணும்? புகார் கொடுக்கணும். அந்த போலீஸ் புகார் கொடுக்கல, வேற ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு, வழக்கு கேஸ் வழக்கெல்லாம் நீதிமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நீ எதிரிக்கு தெரியுது, அப்போ எதிரி என்ன பண்ணுறாரு? அப்பீல் பண்ணுறாரு. அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுவாங்க? நோட்டீஸ் சர்வ் பண்ணி இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணலாம். ஸோ எதிரி மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவுன்னு பார்த்தோம்னா அந்த அத்தியாயத்தில் வர ரெண்டாவது பிரிவு 380 BNSS.
அடுத்து பாருங்க, பொய் சாட்சியத்திற்காக ஒருவர் விசாரணைக்கு உள்ளாகும் போது அவர் சுருக்கு விசாரணை முறையில் தான் விசாரிக்கப்படணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
383.
383 BNSS. அடுத்து பாருங்க, பிரிவு 383வது பிரிவுக்கு தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1000 ரூபாய்.
1000 ரூபா ஒரு வருஷம்.
ஸோ அடுத்து பாருங்க, பிரிவு 384வது பிரிவு படி தண்டனை எவ்வளோன்னு பார்த்தோம்னா 200 ரூபாய்.
1000.
200 ரூபாய்க்கு மேற்படாத தண்டனை. இல்லை ஃபைனு மட்டும் நான் சொல்லியிருக்கேன், ஓகேவா? எவ்வளோ 200 ஃபைன். பதிவாளர் அப்படின்னா நமக்கு தெரியும் 386, ஓகேவா? ஸோ 386 BNS தான் பார்த்தோம் அப்படின்னா பதிவாளர் சில நேரங்களில் உரிமையல் நீதிமன்றமாக கொல்லப்படலாம். சரியா தவறான்னு கேட்டோம்னா சரி. எந்த பிரிவுன்னு பார்த்தோம்னா 386.
சார் 384 1000 ரூபாய்ங்க.
சரி பாருங்கள், 384வது பிரிவுக்கு 1000 ருபீஸ் ஃபைனா. நீங்கள் என்ன பண்ணுங்கள், செக் பண்ணிக்கங்க. சில புழுக்கில் தமிழில் 200 ரூபான்னு இருக்குது, அது தவறு.
200 தான்
ஸோ
85.
இங்கிலீஷில் பார்த்து வச்சுங்க, இங்கிலீஷ் தான் ப்ரூஃப்.
1000.
அழைப்பானை கீழ்ப்படிந்து முன்னிலையாமைக்காக அழைப்பானை நம்ம சம்மன் சர்வ் பண்ணுறோம், அவர் கீழ்ப்படியாகலை அப்படின்னா அவர் எப்படி விசாரணை பண்ணணும் அப்படின்னா சுருக்கு விசாரணை தான் என்ன பண்ணணும், சுருக்கு நடைமுறை தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு. ஸோ 389 BNSS. நீதிபதிகள் முன்னிலையில் ஒரு நீதி நடவடிக்கை நடத்திட்டு இருக்கப்போ, ஒரு கேஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க, விட்னஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க, அப்போ ஒரு குற்றம் நடக்குது, திடீர்னு அருவா எடுத்து வெட்டி போகிறாங்க. குற்றம் நடைபெறும்போது அவரே அந்த குற்றத்தை விசாரணை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம்னா 391. இப்போ நீங்கள் என்ன கேள்வி கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீதிமன்ற நடுவரை இன்னொரு நீதிமன்றத்தை சாட்சியாக வரவழைக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எவருக்குன்னு மரண தண்டனை அளிக்கப்படும் பொழுது அவர் சாகும் வரை கழுத்தினால் தூக்கிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 393 சப்கிளாஸ் 5, சாகும் வரை தூக்கிலிடுதல். சாட்சிகள் பாதுகாப்பு திட்டம், திட்டம் 8, 398, 8 BNSS.
398 sir.
So நீதிமன்றம் தீர்ப்பை மாற்றுதல் கூடாது.
நீதிமன்றம் தீர்ப்பை மாற்றுதல் கூடாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 403. ஸோ 4 என்ன பண்ணிடக்கூடாது, 3ன்னு மாற்றிடக்கூடாது. தீர்ப்பின் நகல் எதிரிக்கோ மற்ற தரப்பினருக்கோ கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 404. சிறை தண்டனைக்குரிய குற்றம் செய்து மீண்டும் தண்டிக்கப்படும் பொழுது எதிரி முகவரியை மாறுதல் செய்யக்கூடாது. அப்படி மாறுதல் செஞ்சால் என்ன பண்ணணும், விவரம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 394 BNSS. So enhanced punishment அப்படின்னு சொல்லிட்டு பிஎன்எஸ்ல ஒரு பிரிவு இருக்குது. என்ன பிரிவுன்னு பார்த்தோம்னா BNS 13.
13 sir.
ஓகேவா? ஸோ BNS 13 61 subclass 2 63 இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. ஸோ இதெல்லாம் பிஎன்எஸ்ல 47, 48
Criminal conspiracy.
சதிக்கூட்டத்தில் ஈடுபடுறதுக்கு தண்டனை. அடுத்து பாருங்கள், பித்தராய் உள்ள நபர் தான் எதிர்வாதம் செய்ய திறனுடையவர். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஒரு நபர் எதிரியாக இருக்கப்ப அவரே வாதாடலாம். என்ன செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவர் என்ன சொல்கிறாப்புல, ஒரு மெண்டல் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம், ஆறு வந்து ஜெயிலில் வச்சுருக்கோம், காப்பகத்தில் வச்சுருக்கோம். அந்த எதிரி வந்து நான் எதிர்வாதம் செய்ய தகுதியுடையவன் சொல்லிட்டு அவர் சொன்னார் அப்படின்னா அது சம்மந்தமாக வந்து அந்த ஜெயிலரோ மனநல காப்பகத்தில் உள்ளவரோ என்ன பண்ண அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிற நடைமுறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 376 BNSS. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த கேள்விகள்லாம் நம்ம வந்து இதை வந்து பார்க்குறப்ப தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வரும் நமக்கு. இதை நம்ம சத்தியமாக சொல்கிறேன், இதை மனப்பாடம் பண்ணவே முடியாது. மனப்பாடம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கெலாம் வந்து நீங்கள் இந்த லாபம் மனப்பாடம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு பாஸ் பண்ண விருப்பப்பட்டால் நீங்கள் குரூப் ஒன்னே படிச்சிருங்க. என்ன படிச்சிருங்க, அந்தளவுக்கு ரொம்ப கடுமையானது. இதுவோ அதுவான்னு பயங்கரமாக குழப்பம். ஃபஸ்ட்டு படிப்பீங்க, ஒரு வார்த்தை மட்டும் ஒரு எழுத்து மட்டும் கரெக்டாக சொல்லுவீங்க. இப்போ 283க்கு 183ன்னு சொல்லுவீங்க. அடுத்த கட்டம் ரெண்டு வார்த்தை உங்களுக்கு ரெண்டு நம்பர் கரெக்டாக வரும், அதுக்கப்புறம் 3 நம்பர் கரெக்டாக வரும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் நாளாகும், டைம் எடுக்கும். எடுத்தோடனே ஒரே நாளில் பிஎஸ்சி முடிப்பதுன்னு நான் பதிவு போடுவேன், நடத்துவேன். ஆனால் அதுலேருந்து அடுத்த நாள் கொஸ்டின் கேட்டேன்னா கொஞ்சம் கொஸ்டின் சொல்கிறது ஆன்சர் சொல்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி எனக்கே தெரியும். இப்போ நான் நடத்துகிற எனக்கே நான் கொஞ்சம் ஒரு 1 ஹவர் கழிச்சு திரும்பி பார்க்குறேன், எனக்கு கண்டென்ட் தெரியும், செக்ஷன் எனக்கு ஞாபகம் வராது. அதுக்கு சில நடைமுறையெல்லாம் எழுதணும். எழுதி பார்க்கணும், பெருசாக எழுதி பார்க்கணும், கலரில் எழுதி பார்க்கணும், எழுதி ஒட்டி வைக்கணும், சொல்லி பார்க்கணும், தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும் அந்த செக்ஷனை சொல்லி பார்க்கணும், காலைல எழுஞ்சோன்னு சொல்லி பார்க்கணும், பார்க்குறப்ப சொல்லணும். இதே திரும்ப திரும்ப பண்ணுறப்ப ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த செக்ஷனா அப்படிங்கிறது அந்தளவுக்கு கொண்டு போகணும் அந்த செக்ஷனை. அதுமாதிரி ஒவ்வொரு செக்ஷனும் கொண்டு போகணும். இதை ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. அடுத்தடுத்த சீரீஸில் என்ன பண்ணுவோம் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ கிட்டத்தட்ட இன்னும் 2-3 சீரியஸில் பிஎன்எஸ்எஸ்ஸே முடிஞ்சிடும். அடுத்து பிஎன்எஸ் சீரியஸாக அடுத்து பிஎஸ்ஓ அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், முக்கியமானது பார்ப்போம். கட்டாயமாக எக்ஸாம் டேட்லாம் அறிவித்த பிறகு ஒரே நாளில் நம்ம 500 கேள்வி 1000 கேள்விலாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே தானே? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு டிஸ்கஷனில் நீங்கள் கலந்துக்கணும். அதுக்கான நேரத்தை நீங்கள் என்ன பண்ணணும், இப்போயே பிளான் பண்ணி வச்சிங்க, திட்டமிடுங்க. எக்ஸாம் வந்து ஜூலை ஆர் ஆகஸ்ட் மந்த் அப்படின்னா A to Z நம்முடைய லீவு, நம்ம எப்போ என்ன படிக்கணும், எதை படிக்கணும். அதுக்கு தான் வந்து இப்போ லாவே வந்து நம்ம எதுக்காக இப்போ வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ லாவை படிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாளாக மறக்கும், மறுபடியும் திரும்ப படிக்கலாம். கடைசியாக நான் படிக்கிறேன் அப்படின்னா மறந்துடும். எக்ஸாம் காலைல உட்காந்துருப்போம், அதுவாக இதுவாக தான். ஸோ இதுவாக அதுவாக தான் நமக்கு என்ன ஆகும், ரிசல்ட் வரும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. 260 எஸ்ஐயில் ஈஸியாக ஆகலாம். டிபார்ட்மெண்ட் கூட ரொம்ப ஈஸி. நீங்களாம் கண்டிப்பாக என்ன படிங்க, எஸ்ஐயாக படிங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.